எவ்வளவு பெரிய மனிதர் நேரடியாக இவரை சந்தித்தால் அவரிடம் சரணாகதி அடைவார்கள். எவ்வளவு பெரிய வீழ்ச்சி வந்தாலும் எழுந்து நிற்கக்கூடிய ஒரு மனிதர். இப்படி முத்தமிழர் கலைஞரை பற்றி கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் அடிக்கடி சொல்லக்கூடியது. ஆக அப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவு என்று வரும் பொழுது தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு அதை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். குறிப்பாக நேற்று நம்முடைய கொள்கை பரப்பினுடைய செயலாளர் நாடாளுமன்றத்தினுடைய உறுப்பினர் மாமா திருச்சி சிவா அவர்கள் பேசிய பொழுது, இருக்கிறவர்களை பற்றி நாம் அவர்களுக்கு விழா எடுத்தோம் என்று சொன்னாலும், இருக்கிறவர்களை பற்றி நாம் புகழுரைத்தோம் என்று சொன்னாலும் நமக்கு ஏதாவது கிடைக்கும். ஆனால் இல்லாத ஒருத்தரை பற்றி, இன்றைக்கு நம்மிடம் இல்லாத ஒருவரை பற்றி நாம் அதிகம் பேசுகின்றோம், புகழுரைக்கிறோம் என்று சொல்லும் பொழுது, அப்படிப்பட்ட முத்தமிழர் கலைஞர் அவர்கள் நமக்காக என்ன செய்தார் என்பதை சிந்தித்து பார்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் நமக்கெல்லாம் உண்டு. முத்தமிழர் கலைஞர் இல்லை என்று சொன்னால் நாம் ஏதோ ஒரு மூலையில் அடைந்து கிடந்திருப்போம். இன்றைக்கு மூளையோடு இங்கே நாம் நிற்கிறோம் என்று சொன்னால் அதற்கு காரணம் முத்தமிழர் கலைஞர், அவர் நமக்கு தந்த கல்வி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஆக அப்படிப்பட்ட கலைஞர் அவர்கள் தான் தொழிலாளர்கள் என்று வரும் பொழுது அவருடைய நலனை காக்கின்ற விதமாக அமைப்பு சாரா நலவாரியத்தை உருவாக்கி தந்தவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர். குறிப்பாக 69ஆம் ஆண்டு அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது அன்றைக்கு இருந்த தொழில் நலம், தொழிலாளர் நலம், கூட்டுறவு இதெல்லாம் ஒன்றாக இருந்தது. ஆனால் அவர் முதலமைச்சராக பொறுப்பேற்ற பிறகுதான் அதெல்லாம் தனித்தனியாக பிரித்து ஒவ்வொன்றுக்கும் நாம் முக்கியத்துவம் தர வேண்டும் என்று நினைத்தவர். குறிப்பாக தொழிலாளர்களுக்கு அதிகப்படியாக முக்கியத்துவம் தந்த ஒரு தலைவர் யார் என்று சொன்னால் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் தான். ஆக அவர்தான் இந்த வாடகை ஊர்தி ஓட்டுநர்களுக்கென்று தனி ஒரு சங்கத்தை உருவாக்கி தந்தவரும் அவர்தான். ரிக்ஷா ஓட்டுபவருக்கென்று தனியாக ஒரு வாரியத்தை உருவாக்கி தந்தவர். இப்படி ஒவ்வொரு விதத்திலும் நம்முடைய தொழிலாளர் தோழர்களுக்காக பணியாற்றி மறைந்து நம்ம நெஞ்சமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய நூற்றாண்டு நிறைவை கொண்டாடுகின்ற விதமாகத்தான் எங்களுடைய தெற்கு மாவட்டத்தின் சார்பாக இன்றைக்கு இத்தனை நிகழ்ச்சிகளை, குறிப்பாக இங்கே கலந்து கொண்டிருக்கின்ற நம்முடைய அண்ணன் செங்குட்டுவன் அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக, மாவட்ட கழகத்தினுடைய செயலாளராக பணியாற்றி இன்றைக்கு அவர் அணியினுடைய மாநில தலைவராக இன்றைக்கு நம்முடைய தலைவர் அவர்களால் இன்றைக்கு அவர் அந்த பொறுப்பில் அமர்த்தப்பட்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது, அவர் சட்டமன்றத்தில் பேசிய பொழுது, எதிர்கட்சியாக இருந்த பொழுது ஒவ்வொரு விவாதத்திலும் ஏன் தன்னுடைய தொகுதி சார்ந்து அவர் பேசும் பொழுதெல்லாம் மட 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 மடவென்று அவர் பேசுகின்ற அந்த பேச்சை பார்த்து பார்த்து நம்முடைய தலைவர் அவர்கள் மெய் மறந்து போவார்கள். ஆக அப்படிப்பட்ட அண்ணன் செங்குட்டுவன் அண்ணன் அவர்களை நம்முடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக வருக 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 என்று வரவேற்பதிலே நான் மகிழ்ச்சி அடைகின்றேன்.
விளையாட்டுத்துறை அமைச்சராக இருந்தாலும் இவருக்கான ஒரு தீவிர ரசிகராக ஏன் இன்றைய வரைக்கும் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம் என்று சொல்லும் பொழுது அப்படிப்பட்டவர். குறிப்பாக இந்த திருவெறும்பூர் பகுதி என்பதே ஒரு காலத்தில் சூப்பர் ஸ்டார் என்று சொல்லக்கூடிய தியாகராஜர் பாகவதற்கு சொந்தமான பகுதியாக இருந்தது. அப்படி தியாகராஜர் பாகவதற்கு சொந்தமாக இருந்த இந்த பகுதியில் என்றைக்குமே தந்தை பெரியாருடைய புகழை பாடுகின்ற ஒரு பாகவதரை நாங்கள் அழைத்து வந்திருக்கின்றோம். ஆக அவர்தான் எனது பாசத்துக்குரிய அண்ணன் சத்யராஜ் அண்ணன் அவர்கள். புரட்சி தமிழர் என்கின்ற பட்டம் சத்தியத்திற்கும் சம்பந்தமில்லாத சில பேர்லாம் சொல்லும் பொழுது எங்களுடைய சத்யராஜ் அண்ணனுக்கு தான் அது பொருத்தமாக இருக்கும் என்று எண்ணக்கூடிய ரசிகர் பட்டாளத்தில் நானும் ஒருவன் என்கின்ற முறையிலே தான் இன்றைக்கு அவரை நாங்கள் அழைத்திருக்கின்றோம். முத்தமிழர் கலைஞர் அவர்களுடைய வசனத்திற்கு அவர் தீவிர விசிறி, ஐயா எம்ஜிஆர் அவருடைய நடிப்பிற்கு அவர் தீவிர ரசிகர். ஆக இப்படியெல்லாம் இருக்கும்போது இவருடைய படத்தை முத்தமிழர் கலைஞர் பார்த்துவிட்டு பல நேரங்களிலே அந்த படத்தில் மெய்மறந்து கண்கலங்கெல்லாம் தன்னுடைய விமர்சனங்களை எடுத்து சொல்லியிருக்கிறார் என்பதை நாம் புத்தகத்திலே படிக்கும்போது எந்த அளவுக்கு அந்த உறவு இருந்திருக்கின்றது அவர் இருவருக்கும் என்பதை எங்களால் உணர முடிகின்றது. அவர் எந்த இயக்கத்திற்கும் சொந்தக்காரர் அல்ல. ஆனால் பகுத்தறிவு என்று வரும் பொழுது உரக்க குரல் கொடுக்கக்கூடிய ஒரே ஆள், ஒரே நடிகர் என்று சொன்னால் நம்முடைய அண்ணன் சத்யராஜ் அவர்களை நாம் எடுத்து சொல்லலாம். அவர் பல இடங்களில், குறிப்பாக சென்னையில நம்முடைய அண்ணன் மாண்புமிகு அமைச்சர் சேகர் பாபு நிகழ்ச்சினா கிளம்பி எனக்கான ஒரு ஆசை, எப்படியாச்சும் அண்ணன் நம்ம அணுகி நம்ம கூப்பிட்டா வருவாரா, எப்படியாச்சும் நம்முடைய மாவட்டத்துக்கு அவர் அழைத்து வர வேண்டும் என்கிற ஒரு ஆசை. ஆக இன்றைக்கு நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவருடைய இந்த நிறைவு, நூற்றாண்டு நிறைவு, குறிப்பாக தொழிலாளர் தோழர்களுக்கான ஒரு நிகழ்வு என்று வரும் பொழுது இதற்கு இவரை அழைத்தால், என்னால் உழைப்பால் உயர்ந்தவர், அவருக்குன்னு பேக்ரவுண்ட்லாம் கிடையாது, தன்னோட உழைப்பை செலுத்தி தானே உயர்ந்த மனிதர் அண்ணன் சத்யராஜ் அவர்கள். அவர் வந்தால் பொருத்தமாக இருக்கும் எங்களுடைய தொழிலாளர்களுக்கு என்று இன்றைக்கு அவரை அழைத்திருக்கின்றோம். அவரையும் எங்களுடைய திருச்சி தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நாங்கள் வருக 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 என்று வரவேற்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அண்ணன் அவர்களும் இதை முடித்துவிட்டு நேரடியாக சென்னை செல்ல இருக்கின்ற காரணத்தினால் நம்முடைய அண்ணன் செங்குட்டுவன் அவர்களை நம் அனைவரின் சார்பாக முதலில் உரையாற்றுமாறு வருக வருக என்று வரவேற்று இந்த அளவில் நான் உரையை நிறைவு செய்கிறேன்.